சோமன் என்ற சந்திர பகவானுக்கும் குருவின் மனைவியான தாரா தேவிக்கும் காதல் வயத்தால பிறந்தவர் தான் இந்த புதன் பகவான். புதன் அப்படின்னாவே அறிவு, தெளிவு, கல்வி, ஆராய்ச்சி, புத்திசாலித்தனம், வினைத்திறன், பேச்சில தெளிவு, விவாதத்துல வெற்றி, எல்லாத்துலயுமே வந்து முதன்மையா நிற்பாங்க. தொழில் செய்தாலும் சரி, வணிகம் செய்தாலும் சரி, எல்லா விதமான அதாவது சகல வித்தைகளுக்கும் சொந்தக்காரர்கள் இந்த புதன் பகவான் அப்படின்னு சொல்லலாம். சோ இவரை அதிபதியாக கொண்டிருக்கக்கூடிய கன்னிராசியுமே அப்படிப்பட்ட ஆட்கள் தான். சாந்தமான சிந்தனை, துல்லியமான முடிவெடுக்கக்கூடிய திறன், நிதி மேலாண்மை, சேமிக்கூடிய பழக்கம், லாபத்தை எப்படி கொண்டு வரணும், எல்லாமே இவங்க இருக்கக்கூடிய துறைகள்ல இவங்க முதன்மையானவங்களாக திகழ்வாங்க. ஏன்னா புதன் பகவானுடைய பிரதிபலிப்பு கன்னிராசிகள் கிட்ட தெரியும். கன்னிராசிகள் வந்து பாத்தீங்கன்னா அந்த பேருக்கு தகுந்த மாதிரி எப்பவும் வந்து இளமை மாறாம இருப்பாங்க. இதனாலவே நாங்க புதன் பகவானை ஜோதிட ரீதியா என்ன சொல்லுவோம்னாக்க இளைஞன் கிரகம்னு சொல்லுவோம். அதே போல சனி பகவானை நாங்க நாங்க வயதான கிரகம்னு சொல்லுவோம். ஏன்னா புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் சுறுசுறுப்புக்கு சொந்தக்காரர். இப்போ என்னதான் இவர் வந்து பாத்தீங்கன்னாக்க சந்திர பகவானுக்கும் தாராதேவிக்கும் பிறந்திருந்தாலும் இந்த புதன் பகவானுக்கு சந்திரனையும் பிடிக்காது, குருவையும் பிடிக்காது. புரியுதுங்களா? தன்னிச்சையாக தானா போயிட்டு சகல வித்தைகளும் கத்துக்கிட்டு தனிமையில உயர்வை பெற்றவர் தான் இவர். சாதாரண விஷயம் இல்லைங்க. நவகிரகங்கள்ல ஒரு பதவியை பிடிக்கிறது சாதாரண விஷயம் இல்லை. சோ இவருடைய அமைப்பு உங்களுக்கு சாதகமா இருந்துட்டா கன்னி ராசி என்னன்னைக்குமே தோல்வியை தழுவாது. எதை தொட்டாலும் அது வெற்றியாவே மாறும். அப்போ கன்னி ராசி இப்போ வந்து கஷ்டத்துல இருக்கீங்க, எடுத்துக்காட்டு எதுவும் சிறப்பா இல்லை, எதை தொட்டாலும் ஏதாவது ஒரு பிரச்சனையா வருது, தடைப்படுது, தாமதப்படுது அப்படின்னாக்கா உங்களுடைய புதன் பகவான் சரி வர உங்களுக்கு சப்போர்ட் பண்ணலன்னு தான் அர்த்தம். ஸோ அவரை எப்படி நம்ம சரி கட்டுறது அதையும் பார்ப்போம். இதோட அந்த பதிவை பொறுத்த வரைக்கும் பார்த்துருப்பீங்க, இந்த பதிவை கேட்டாலே உங்க மனம் வந்து உருகி போகும்னு போட்டிருக்கு. செப்டம்பர் மாதத்துக்குள்ள நிறைய மாற்றங்கள் வாழ்க்கையில் நிகழப்போகுதுன்னு போட்டிருக்கு. அப்படி என்ன மாற்றங்கள் நிகழப்போகுது? உங்களுடைய ராசி கட்டத்துல உங்களுடைய அதிபதி புதன் பகவானுடன் சனி பகவானும் சூரிய பகவானும் வந்து இணையக்கூடிய இந்த நேரத்துல நவ பஞ்சம ராஜயோகம் உருவாக போகுது. இது சாதாரணமா இல்லைங்க, மூன்று சகாப்தங்களுக்கு அதுக்கப்புறமா இது உருவாக இருக்கு. மூன்று சகாப்தங்கள் அப்படின்னாக்க முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு சனி பகவானும் சூரிய பகவானும் ஒரே கட்டத்துல சந்திக்கூடிய அமைப்புங்கிறது இந்த நவபஞ்ச ராஜயோகத்தினுடைய பிரதிபலிப்பு. சோ இந்த யோகத்தின் காரணமா கன்னி ராசிகளுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும்? நிஜமாவே அந்த யோகம்ங்கிறது உங்களுக்கு வேலை செய்யுமா, இல்ல ஏதாவது பாதிப்பை கொடுக்குமா? எல்லாத்தையும் தெளிவா தெரிஞ்சுப்போம். அதுக்கு முன்னாடி நான் சொல்லக்கூடிய இந்த வாக்கு உங்களுக்கு பலிக்கணும். உங்க வாழ்க்கைக்கு ஏதாவது ஒரு வகையில வெளிச்சத்தை ஏற்படுத்தணும்.
அதை முன்னிறுத்தி என் அப்பனை முருகனை வணங்கி இந்த பதிவை நான் தொடங்குறேன். முருகனே, செந்தில் முதல்வனே, மாயோன் மருகனே, ஈசன் மகனே, ஒரு கைமுகன் தம்பியே, நின்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கைத்தொழுவேன் நான். என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க, வேல் காக்க, ஓம் சரவண பவ. என் அப்ப முருகனுடைய அருளாசினால கன்னிராசியுடைய வாழ்க்கையில எப்பேற்பட்ட கஷ்டங்கள் மலையளவு குவிந்திருந்தாலும் அது பனி போல விலகட்டும். வாழ்த்துக்கள்ங்க, நல்லா இருப்பீங்க. இந்த பதிவும் உங்களுக்கு நல்லதை கொடுக்கும். இப்போ நவ பஞ்சம ராஜயோகம். நவ அப்படின்னா என்னங்க? ஒன்பது. பஞ்ச அப்படின்னாக்கா ஐந்து. இந்த ராஜயோகம் அப்படிங்கிறது அரசர்களுக்கு ஏற்ப அதிர்ஷ்டம் தரக்கூடிய யோகம். நவகிரகங்கள்ல சில கிரகங்கள் ஐந்து இடங்கள்ல இடம், கேந்திரம், திரிகோணம், லாபம், உச்சநிலை நல்ல முறையில சேர்ந்தா இந்த யோகம் உருவாகும். ராஜா மாதிரியான செல்வாக்கு, புகழ், அதிகாரம், வெற்றி உங்களுக்கு வந்து சேருங்கிறது தான் இந்த நவபஞ்சம ராஜயோகத்தினுடைய விளக்கம். சோ இந்த நவபஞ்ச ராஜயோகம்ங்கிறது சூரியன், சந்திரன், குரு, சனி, செவ்வாய் இந்த கிரகங்கள் உச்ச நிலையில அல்லது சுபகிரகத்துல இருப்பதனால உருவாகும். புதன், சுக்கிரன் இந்த கிரகங்கள் வந்துட்டு தன்னுடைய தலங்கள்ல இருந்து பலம் தருவது. இந்த சேர்க்கையை பொறுத்த வரைக்கும் ஒருடைய ஜாதகத்துல இருந்துட்டா ராஜ பேரு, செல்வம், அறிவெல்லாம் வந்து சேரும். இந்த யோகம் வந்து ஒருத்தருடைய வாழ்க்கையில இவங்க இந்த ஜென்மத்திலயோ இல்ல போன ஜென்மத்திலயோ இவங்களோ இவங்களுடைய முன்னோர்களோ ஏதாவது கர்ம பலன்கள் செஞ்சிருந்தா கூட சரி, அதான் சொல்லுவாங்க இல்லையா பாவ கணக்கு. அப்படி ஒரு பாவ கணக்கு இருந்தாலும் சரி, அதை முழுவதுமா, அதாவது சுத்திகரிப்புன்னு நாங்க சொல்லுவோம் ஜோதிட ரீதியா, கர்ம சுத்திகரிப்புன்னு சொல்லுவோம். அது போல இந்த யோகம்ங்கிறது கன்னிராசியுடைய வாழ்க்கையில ஏதாவது பாவ கணக்கு இருந்தாலும் அந்த கணக்கை முழுவதுமா தீர்த்து வைக்கும். வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் அரிதான நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தும். அரசாங்க ஆதரவு, தொழில் வெற்றி பெறும், வியாபாரம் வெற்றி பெறும், வெளிநாட்டுல செல்வாக்கு உயரும், கல்வி கிடைக்கும், அறிவு கிடைக்கும், ஆன்மீகத்துல வளர்ச்சி பெறுவீங்க. புகழோடையும் அதிகாரத்தோடையும் மற்றவங்களுக்கு உதவக்கூடிய திறன் அளவுக்கு பொருளாதார ரீதியா கொடி கட்டி பறக்க முடியும். இது வந்து நவபஞ்ச ராஜகங்கிறது அப்படின்னா வெறும் செல்வம் தர்றது மட்டும் இல்ல, மற்றவங்களுக்கு நல்லா செய்யக்கூடிய அளவுக்கு பொறுப்புகளும் உங்களை வந்து சேரும். நமக்கு செல்வம் சேர்றதை விட மத்தவங்களுக்கு செல்வ ரீதியா உதவி செய்யறதே வந்துட்டு பெரும் பாக்கியம் இல்லையா? அதுதான் வந்து உயர்வு. அது வந்து இந்த யோகம்ங்கிறது உங்களுக்கு ஆன்மீக வளர்ச்சி, சமூக சேவை, உலக நலனுக்காக உங்களுடைய சக்தியை பயன்படுத்துறது, இந்த மாதிரி ஒரு அமைப்பை ஏற்படுத்தும். இப்போ உங்களுக்கு இந்த நவபஞ்ச ராஜயோகம்ங்கிறது சூரியன் மற்றும் சனி பகவானுடைய சேர்க்கையினால உருவாகி இருக்கு இல்லையா? இப்ப சூரியன் அப்படின்னா என்னங்க அர்த்தம்? அதிகாரம், அப்பா, சுயமரியாதை, ஆன்ம சக்தி. சரிங்களா? சனி பகவான் எடுத்துட்டாக்க கர்ம பலன், பொறுப்பு, கட்டுப்பாடு, தாமதம், ஒழுக்கம்.
ஓகேங்களா? அதே போல ஆயுளுக்கு சொந்தக்காரன். இந்த இரண்டு கிரகங்களும் சேர்ந்துச்சுன்னா வாழ்க்கையில கடுமையான சோதனைக்கு பின்னாடி வெற்றி கிடைக்கும். அம்மா என்னம்மா சொல்ற, ஆல்ரெடி சோதனையில வந்து நாங்க வெந்து போயிட்டு இருக்கோம், திரும்பவும் சோதனை வரும்னு சொல்றியே அப்படின்னா அப்படி கிடையாது. ஆல்ரெடி நீங்க சோதனையை அனுபவிச்சிட்டீங்க. இப்போ உங்களுக்கு சாதனைகளா அந்த சோதனைகள் மாறப்போகுது. இதோட உங்களுக்கு அதிகாரமும் கிடைக்கும், பொறுப்பும் கிடைக்கும். கண்ணுக்கு தெரியாத கர்ம சோதனைகள் எல்லாமே மறைய போகுது. பொறுமையோடு இத்தனை நாளா நிறைய விஷயங்களை கடந்து வந்துட்டீங்க. இனி உங்களுக்கு நிலையான வெற்றி உறுதி. கன்னிராசி அப்படின்னாக்கா புதன் பகவான் ஆட்சி இல்லையா? புதன் வந்து அறிவும் திட்டமிடலும் தரக்கூடியவர். சோ இந்த நவபஞ்ச யோகமும் சேர்றப்போ தொழில் உத்தியோகத்துல வளர்ச்சி பெறுவீங்க. அரசு தொடர்பான துறைகள்ல, அதாவது அரசாங்க வேலை, நிர்வாகம், நீதித்துறை, போலீஸ் இந்த மாதிரியான துறைகள்ல வாய்ப்பு அதிகரிக்கும். ஐடி, கணக்கு, சட்டம், ஆராய்ச்சி, மருத்துவம் இந்த மாதிரியான துறைகள்ல உயர்ந்த பதவி கிடைக்கும். இதெல்லாம் வந்து கொஞ்சம் முயற்சிகள்ல தாமதப்படும், ஆனா தடைப்படாது. நிலையான உயர்வு கிடைக்கும். முயற்சி பண்ணுங்க. முயற்சி மட்டும் என்னை கைவிட்டுறாதீங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் முயற்சியை மட்டும்தான் எதிர்பார்ப்பாரு. நீங்க இல்லப்பா நான் முயற்சி பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்படுறேன்னு நீங்க ஒரு எட்டு இப்படி எடுத்து வச்சீங்கன்னா போதும், பரவாயில்லப்பா இவன் வந்து இந்த உயர்வுக்கு தகுந்த ஆள் தான் அப்படின்னு சொல்லி சனி பகவான் உங்களுக்கு நிறைய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். அதெல்லாம் முடியாது, ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு நின்னீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இருக்கக்கூடிய ஒரு சில வாய்ப்புகளை கூட அடைச்சு விட்டுடுவார். அதை பார்த்துக்கோங்க. ஏன்னா சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வளர்ச்சியை கொடுப்பார், சனி பகவானை பொறுத்த வரைக்கும் சோதனையை கொடுப்பார். சோதனையை தாண்டிட்டா சூரிய பகவான் தரக்கூடிய வெளிச்சம் எப்படி இருக்குங்க, உலகத்துக்கே ரொம்ப பிரகாசம் தரக்கூடியவர். இது நாள் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னாக்கா வெளிச்சத்துக்கு நிகரா ஒரு விஷயத்தையும் உங்களால வந்துட்டு மறைச்சு வைக்க முடியாது. அப்படிதான் உங்க வாழ்க்கையில முன்னேற்றம்ங்கிறதும் சூரிய பகவான் தரக்கூடிய அதிர்ஷ்டத்தையும் யாராலையும் தடுக்க முடியாது. அடுத்த பணம் மற்றும் செல்வம். முதலீட்டு விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். நல்ல சேமிப்பு உருவாகும். குடும்பத்துல நிலத்துல செல்வம் சேர்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சொத்து சேருங்க. உங்களுடைய மூதாதையருடைய சொத்துக்கள்லாம் கூட இப்ப உங்க கைக்கு வந்து சேரும். தாமதமான செல்வங்கள்லாம் இப்ப வந்து சேரும். அது பணமாவோ பொருளாவோ நகையாவோ இல்ல வீடு காடுன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு வகையில சொத்துக்கள் சேரும். அது நிலையா நிலைச்சு நிற்கும். அதே போல குடும்பம் மற்றும் உறவுகள், அப்பா மகன் உறவுகள்ல சில நேரங்கள்ல மனக்கசப்பு வரும். ஏன்னா சூரிய பகவானுடைய பையன் தான் சனி பகவான். அப்பா மகளோட உறவு வந்து எப்பவுமே கொஞ்சம் ஒரு மாதிரி மோதல் இருக்கதான் செய்யும். அது போலதான் சரிங்களா? பொறுமையா நடந்துக்கோங்க. உறவுகள் வந்துட்டு மீண்டும் வலுவாக்கிக்கலாம். பெரியவருடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். நல்ல பலன்களை அனுபவிப்பீங்க உறவுகள் ரீதியா. அடுத்து காதல் மற்றும் திருமணம். காதல் வாழ்க்கையில சோதனைகள் இருக்கும். உண்மையான உறவு மட்டுமே நிலைச்சிருக்கும். ஏதாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா அப்படி இப்படி இருந்துச்சுனாக்கா கண்டிப்பா பிரேக்கப் ஆயிடும். அதை பத்தி நீங்க வருத்தப்பட வேணாம். அப்படி ஒருவேளை ஒரு உறவு உங்களை விட்டு போகுதுனாலையும் வருத்த வேண்டாம். அதே போல திருமணத்துல வயதான மற்றும் பெரிய மனசுடைய ஆசீர்வாதத்தால நல்ல வரன் அமையும். அடுத்த ஆரோக்கியம். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உம் கொஞ்சம் உங்க ஆரோக்கிய விஷயத்துல விளையாடுவார். மன அழுத்தம், சூரிய பகவான் காரணமா ரத்த அழுத்தம், ரெண்டு பேருமே நான் உனக்கு சலிச்சவன் இல்ல, நீ எனக்கு சலிச்சவன் இல்ல அப்படிங்கிற மாதிரி ஆளுக்கு ஒரு ரீதியா, அதாவது சூரிய பகவான் பொறுத்த வரைக்கும் உடம்புல கை வைக்கிறாரு, சனி பகவான் பொறுத்த வரைக்கும் மனசுல கை வைக்கிறாரு. ஸோ அப்பங்கிட்டையும் மகங்கிட்டையும் கொஞ்சம் உஷாரா இருந்துக்கோங்க. சின்ன சின்ன சிக்கல்கள் வரும். ஒழுங்கான வாழ்க்கை, அதாவது உங்களுடைய லைஃப் ஸ்டைலை மாத்திக்கோங்க. சரியான நேரத்துக்கு உணவு எடுக்கிறது, நல்லா தூங்குறது, ஆரோக்கியமான உணவு எடுத்துக்கிறது, யோகா பண்றது, தியானம் பண்றது, உடற்பயிற்சி பண்றது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல உங்களுடைய ஆரோக்கிய ரீதியா ஒரு சில முடிவுகளை எடுத்துக்கிட்டீங்கன்னாக்க சிறப்பா இருக்கும் ஆரோக்கியம். அதே போல ஆன்மீகம், இந்த அப்பா மகனுடைய கிரகங்கள் சேர்க்கைங்கிறது உங்களுக்கு வந்து ஆன்மீக சிந்தனையை அதிகப்படுத்துறாங்க. வாழ்க்கையுடைய நோக்கத்தை தெளிவா புரிய வைக்கிறாங்க. இதோட பரிகாரங்களையும் சேர்த்து செஞ்சுட்டீங்க அப்படின்னாக்கா கர்ம வினைகளுடைய பாவங்கள் எல்லாமே குறைஞ்சிரும். உங்களுக்கான பரிகாரம் கேட்டாக்கா இப்போ உங்க வாழ்க்கைக்கு முக்கியமான கிரகங்கள்னாக்கா சூரிய பகவான், சனி பகவான், புதன் பகவான். ஸோ தினமும் காலையில சூரிய பகவான் நமஸ்காரம் பண்றது, சிவன் கோயிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்யறது சிறப்பு. அதே போல அனுதினமும் ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி ஏழு முறை சொல்லுங்க இவருடைய நாமத்தை. சூரிய பகவானுடைய அனுகிரகம் பலம் பெறுவதனால எல்லா விதங்களையும் உங்களுக்கு அதிகாரம் தூள் பறக்கும். அடுத்து சனி பகவான். சனிக்கிழமைகள்ல சனீஸ்வர பகவானுக்கு எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. அதே போல சனிக்கிழமைகள்ல எள்ளு, கருப்பு உளுந்து, கருப்பு நிற ஆடைகளை தானம் கொடுக்கறது நல்லது. இதோட சனிக்கிழமைகள்ல விரதம் இருந்து ஆஞ்சநேய பெருமானுக்கு வழிபாடு வைக்கிறதும், ஏழை எளியவங்களுக்கு உங்களால முடிஞ்ச அன்னதானம் செய்யறதும் சிறப்பு. அதே போல சனிக்கிழமைகளை நீங்க சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் சனீஸ்வர பகவானே போற்றி போற்றி. அதே போல ஆஞ்சநேய பெருமானை வழிபாடு செய்யணும்னாக்கா நீங்க சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன தெரியுங்களா? ஜெய் ஸ்ரீராம். என்னம்மா ஆஞ்சநேய பெருமானை வழிபாடு செய்யறதுக்கு ராமரை வழிபாடு செஞ்சா போதுமா? அவருடைய நாமத்தை நீங்க சொன்னாலே போதும், நம்முடைய ஆஞ்சநேய பெருமானுடைய பரிபூர்ண அருள் கிடைக்கும். உடல் வலிமையும் மன வலிமையும் அதிகமாகும். அடுத்து புதன் பகவான் உடைய அதிபதி இல்லையா? ஸோ புதன்கிழமையில விஷ்ணு பகவானை வழிபாடு செய்யறதும் விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யறதும் புதன் பகவானுடைய அனுகிரகத்தை பெற்றுக் கொடுக்கும். அந்த நாட்கள்ல பச்சை நிற ஆடைகளை பயன்படுத்துங்க. அதே போல புதன்கிழமையில நீங்க சொல்ல வேண்டிய மந்திர சொல் ஓம் பும் புதாய நமக. இந்த மந்திரத்தை இருபத்தி ஓரு முறை சொல்லணும். சனிக்கிழமையில நீங்க சொல்ல வேண்டிய மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லணும். அதே போல அனுதினமும் சூரிய பகவானுடைய நம் மந்திரத்தை ஏழு முறை சொல்லணும். இதை வந்து குறிச்சு வச்சுக்கோங்க. இதோட உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள் மற்றும் எண்கள், தெய்வங்களை சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள் பச்சை. இதை வந்து நீங்க மேக்சிமம் பயன்படுத்துங்க. சொல்லப்போனாக்கா அனுதினமும் இந்த பச்சை நிறத்தை உங்க கூட வச்சுக்கிறது சிறப்பு. ஒரு பேனாவோ ஒரு பென்சிலோ இல்லை ஒரு வண்டியோ இல்லை ஒரு பேக்கோ ஏதாவது ஒரு ரீதியா ஒரு பச்சை கலர் கைக்குள்ள வச்சுக்கோங்க. அதே போல கருப்பு மற்றும் நீலம் இந்த நிறங்களை சனிக்கிழமைகளை பயன்படுத்துங்க. அதே போல தங்க நிறம், இது வந்து எப்பவுமே உங்களுக்கு சிறப்பை சேர்க்கும். அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் ஐந்து எட்டு ஒன்று.
தெய்வம்னு பார்த்தோம்னாக்க விநாயகர், சூரியன், ஆஞ்சநேய பெருமான், சனி பகவான், இந்த தெய்வங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை அதிகரிக்கக்கூடிய தெய்வங்கள். வழிபாடுன்னு பார்த்தோம்னாக்க சூரிய உதயத்தின் போது வழிபாடு செய்யணும். சனிக்கிழமைகள்ல தானம் கொடுக்கணும். புதன்கிழமையில விநாயகர் பெருமானுக்கு பூஜைகள் செய்யணும். சுருக்கமா சனி சூரிய பகவானுடைய சேர்க்கையினால இந்த நவபஞ்ச ராஜயோகத்தினால கன்னி ராசிகளுக்கு சோதனைகளுக்கு பின்னாடி நிலையான வெற்றி, அரசாங்க ஆதரவு, தொழில உயர்வு, நிதி நிலையில உச்சம், ஆன்மீக விழிப்புணர்வு, ஒட்டு மொத்தமா உங்க வாழ்க்கையுடைய ரகசியம், வாழ்க்கையுடைய நோக்கத்தை தெரிய வச்சிருவாங்க. இப்படி கர்ம பலன்கள்ல நிவாரணம் உண்டு. பொறுமையோடு ஒழுக்கமா நடந்துகிட்டா கன்னி ராசிகளுக்கு இந்த நவபஞ்ச ராஜயோகம் அப்படிங்கிறது உங்க வாழ்க்கையே திசை மாத்தி விட்டுடும். எதெல்லாம் தாமதப்பட்டுச்சோ, எதெல்லாம் உங்களுக்கு கிடைக்காம இருந்துச்சோ அது எல்லாமே உங்க கைக்கு வரும், பெரிய உயர்வை கொடுக்க போகுது. இதோட இன்னும் ஒரு சில விஷயங்களை தெளிவா பாத்துடலாங்க. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய இயல்பே வந்து பாத்தீங்கன்னா பகுத்தறிவு. நீங்க கவனமா இருக்கக்கூடிய இடம் பார்த்தோன்னாக்க போலி நண்பர்கள்கிட்ட பழக்க வழக்கங்கள்ல கவனமா இருக்கணும். உங்களுக்கே தெரியும் இவன்லாம் ஃப்ரெண்டு மாதிரி பழகுறான், பட் வந்து உண்மையான ஃப்ரெண்டு கிடையாதுன்னு. அந்த மாதிரி ஃப்ரெண்டுகளால சிக்கல்கள் வரும். அதே போல குடும்பத்துல பொறாமை கொண்ட சில உறவுகள் இருப்பாங்க இல்லையா, அவங்க கிட்ட கவனமா இருக்கணும். நல்லவங்களோட சேர்ந்து நட்பு வைங்க. திரும்ப சொல்றேங்க, போலியான நட்பு மற்றும் பொறாமை கொண்ட உறவுகள் இதை வந்து ஒதுக்கி வச்சிருங்க. பெரியவங்களுடைய ஆலோசனையோட நீங்க வாழ்ந்துட்டீங்க அப்படின்னாக்கா உங்க வாழ்க்கைங்கிறது சரியான பாதைக்கு போகும். அதே போல பண விஷயத்துக்கு வருவோம். கன்னி ராசிக்கு பணத்தை வந்து ஹேண்டில் பண்ணவே தெரியாது. அதனாலவே பல பிரச்சனை, கடன் பிரச்சனை அதிகமா சந்திக்கிறது ராசியில கன்னி ராசி நான் முதன்மையா சொல்லுவேன். ஏன்னா தனக்காக அவங்க கடன் வாங்கியிருக்கவே மாட்டாங்க, தான் சம்பாதிச்சதை தனக்காக பயன்படுத்திருக்கவே மாட்டாங்க. ஓகேங்களா? பண விஷயத்துல கன்னி ராசிகள் மிக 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 கவனமா இருக்கணும். பணத்தை வந்து சேமிக்கணும், அதுதான் உங்களுக்கு வெற்றி கொடுக்கும். அபாய முதலீடுகள், பங்கு சந்தை, கடன் கொடுக்கறது, ரிஸ்க் எடுக்க மாதிரி வியாபாரம் பண்றது, இதெல்லாம் சுத்தமா தவிர்க்கணும். வங்கியில வைப்பு, நிலம் வாங்கி போடுறது, தங்கத்துல முதலீடு பண்றது, இதெல்லாம் உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கும், உங்களுடைய செல்வத்தை மேம்படுத்தும். அடுத்து உத்தியோகம். வேலைக்கு போறீங்க தான், புத்திசாலிங்க தான், பொறுப்பான ஆட்கள் தான். ஆனா பொறுப்போடையும் நேரத்துக்கு வேலைக்கு போகணும் இல்லையா? அதே போல நமக்கு மேல வேலை செய்யறவங்க, நமக்கு கீழே வேலை செய்யறவங்க கிட்ட நல்ல ஒரு உறவை வச்சுக்கோங்க. கணக்கு, நிர்வாகம், மருத்துவம், ஆராய்ச்சி, கல்வி, தகவல் தொழில்நுட்பம், இது போன்ற துறைகள்ல உங்களுக்கு பிரகாசமான எதிர்காலம் இருக்கு. ஸோ இதெல்லாம் தேர்ந்தெடுத்து முயற்சி பண்ணி பாருங்க. இதுல சனி மற்றும் புதன் அப்படிங்கிறது நல்ல நிலையில இருந்துச்சு அப்படின்னாக்கா அரசாங்க வேலைக்கு வாய்ப்பு இருக்கு, முயற்சி பண்ணுங்க. அடுத்த தொழில் வாய்ப்பு. கன்னிராசிகளை பொறுத்த வரைக்கும் திட்டமிடும் திறமையாலேயே வணிகத்திலுமே முன்னேறுவீங்க. கல்வி சார்ந்த தொழில், ஆரோக்கியம் தொடர்பான வியாபாரம், சொத்து வாங்குறது, விற்கிறது, வணிகம், இதெல்லாம் உங்களுக்கு வந்து ஏற்றத்தை தரக்கூடியது. திரும்ப சொல்றேன், கல்வி சார்ந்த தொழில் பண்ணுங்க. ஏன்னா புத்தி, புதன் அப்படின்னாவே கல்வி. அதே போல ஆரோக்கியம், இப்ப ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட ஏதாவது வந்து ஃபுட் ரீதியா கூட நீங்க கொண்டு போகலாம். சொத்து வாங்கி விற்கிறது, நிலபலங்களை வாங்கி விற்கிறாங்க, ரியல் எஸ்டேட் இந்த மாதிரி. அதே மாதிரி ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம் பண்ணலாம். ஓகேங்களா? அதே போல உங்களுடைய பேச்சு திறமையால செய்யக்கூடிய தொழில் எதுவாக வேணா இருக்கட்டும். அதே போல உங்க வாழ்க்கையை வந்து திட்டமிடுதல், வழிகாட்டுதல் எப்படின்னா இப்ப நீங்களே கேட்பீங்க இல்லையா, நான் நல்லா இருக்கணும்ப்பா, அதுக்கு ஏதாவது வழி சொல்லு. திட்டம் போடுங்க. என்ன பண்ணும் ஏது பண்ணும், நாள் கணக்கு திட்டம் போறீங்களா, வார கணக்கு திட்டம் போறீங்களா, மாத கணக்கோ இல்ல வருஷ கணக்கோ, இந்த வருஷம் இதுதான் பண்ணணும்ன்றது சரி. ஓகேங்களா? திட்டமிடுதல் மட்டும்தான் கன்னி ராசிக்கு பலம். உங்க வாழ்க்கைய ஈஸியா நடத்தணும் அப்படின்னாக்கா திட்டம் போட்டுக்கோங்க. ஆன்மீகத்துல நேரம் செலவழிச்சா சனி வந்து உங்களுக்கு சோதனையில குறைச்சி வைப்பார். தெய்வத்தை நம்பணும்னு நான் சொல்றாரு. தினசரி மந்திரம் சொல்றது, தானம் பண்றது, ஆலய வழிபாடு செய்யறது, இதெல்லாம் இன்னும் சிறப்பு. உங்களுடைய குடும்பம், பணம், ஆரோக்கியம் எல்லாமே நல்ல பாதையில போகிறதுக்கான வழி. ஓகேங்களா? அடிப்படையிலே கன்னி ராசிக்காரங்க பூமி தத்துவத்தை கொண்டவங்க. நிலைத்தன்மை, பொறுப்பு அதிகம், விவேகமா வேகமா தூய்மையை நினைக்கக்கூடியவங்க. கட்டுப்பாடு, பொறுமை, பகுத்தறிவு, அறிவு, கணக்கு, பேச்சு திறன், நிறைய விஷயங்களுக்கு உட்பட்டவங்க கன்னி ராசிக்காரங்க. இதெல்லாம் மற்ற ராசிகள்கிட்ட இருந்தா அவங்க ஓஹோன்னு இருப்பாங்க. இதெல்லாம் இருந்தும் கன்னி ராசி கஷ்டப்படுறதுக்கான காரணம், திரும்ப சொல்றேன், தவறான நபர்களை நம்புறது, பண விஷயத்துல அசால்ட்டா இருக்கிறது, அப்புறம் செஞ்சுக்கலான்னு ஒதுக்கி வைக்கிறது, மத்தவங்களுக்கு போய் நீங்க பொறுப்பேத்துக்கிறது, மத்தவங்களுடைய பிரச்சனையில மூக்க நுழைக்கிறது, இதெல்லாம் தவிர்த்துக்கோங்க. புரியுதுங்களா? கன்னி நினைச்சா இந்த ஜகத்தையும் ஆள முடியும். அந்த அளவுக்கு திறமசாலிங்க. அந்த அளவுக்கு வாய்ப்புகள் உங்களை தேடிட்டு வருது. இத்தனை நாள் எப்படியோ இந்த சமபஞ்ச ராஜயோகத்துல உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளையாவது கரெக்டா பயன்படுத்துங்க. யோகம் உங்களை அரசராக மாற்றும். யோகத்தை தவற விட்டீங்க அப்படின்னாக்க நீங்க கடைநிலை ஊழியரா கூட வாழ முடியாது, அல்லோலப்பட்டு போயிடுவீங்க. ஆல்ரெடி சோதனைகள் எல்லாமே உங்களை வந்து ரொம்ப கடைநிலைக்கு கொண்டு போயிடுச்சு. இனியும் அப்படி வேண்டாம். கையில நல்லா தாராளமா பணம் போடலாம் அப்படின்னாக்கா பணத்தை சேமிச்சு பழகுங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய பத்து ரூபாவா இருந்தாலும் சரி, பத்து பேருக்கு தெரியாம பாத்துக்கோங்க. வீட்டுல இருக்கக்கூடிய யாருக்கும் சொல்லணுன்ற அவசியம் கிடையாதுங்க. உங்ககிட்ட இருக்கிற பணத்தை உடனே இப்ப கையில இருந்தா செலவாகுது, உடனே வந்துட்டு தங்கம் வாங்கி வச்சிருங்க. சிம்பிள். இல்லையா பேங்க்ல டெபாசிட் பண்ணுங்க. பேங்க்ல டெபாசிட் பண்ணாலும் நீங்க வந்து உங்க கை சும்மா இருக்காது, செலவு பண்ணிடும். ஏதாவது ஒரு பொருளை வாங்கி வச்சிருங்க, அது வந்து உபயோகமானதா இருக்கணும். கன்னிராசிக்கு நான் சொல்லக்கூடிய சஜஷன் பார்த்தோன்னாக்கா தங்க முதலீடு சிறப்புங்க. அது வந்து பார்த்தோன்னாக்கா இந்த யாரையோ நம்பி வந்து அதை பண்றேன் இதை பண்றேன், இந்த ஆன்லைன் பிசினஸ் வந்து என்னைக்கு கன்னிக்கு செட் ஆகாது. போய் ஒரு டைரக்டா போய் ஒரு காயினை வாங்கிக்கிறதோ இல்லை ஒரு நகையை வாங்கி வீட்டுல இருக்கவங்களுக்கு கொடுக்கறதோ சிறப்பு. பணத்தை வந்துட்டு சரிவர கையாளணும் கன்னிக்கு. அதே போல உறவுகளை சரிவர கையாண்ட கத்துக்கோங்க. போலியான நட்புகளை வந்து நம்பி போகாதீங்க. ஏன்னா நட்பு நட்புன்னு நிறைய விஷயங்கள்ல ஏமாந்த வரைக்கும் போதும். உண்மையான நட்பு ஒரே ஒரு நட்பா இருந்தாலையும் அதை பிடிச்சுக்கோங்க. ஓகேங்களா? அதே போல கொஞ்சம் சுயநலமா இருக்க பழகிக்கோங்க. இதை தாண்டி நீங்க நல்லா இருக்கிறதுக்கு வேற எதுவுமே பெருசா தேவைப்படாது. இதெல்லாம் கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டீங்க. மனுஷ மக்கள் நமக்கு துணை இல்லை, தெய்வம் தான் துணைங்கிறத நம்பிட்டீங்க. உங்களை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க, உங்களால என்ன முடியும் முடியாதுங்கிறத தெளிவா உணர்ந்துட்டீங்க அப்படின்னா கன்னி நீங்க கால் வைக்கக்கூடிய இடமெல்லாம் கரன்சி நோட்டு துள்ளும்.
சத்தியங்க. நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் கேட்குறேன், நீங்க நினைச்சா ஒரு விஷயத்த செய்ய முடியுமா முடியாதா? முடியும்னா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. ஏன்னா கன்னியால முடியாது ஒண்ணுமே கிடையாது. ஆனா இவங்க வந்து முயற்சி பண்றது இல்லை. ஆனா இவங்க கிட்ட ஒருத்தவங்க உதவி கேட்டு வந்து நிக்கிறாங்க அப்படின்னா அழகா செஞ்சு கொடுத்துருவாங்க. அவனால வந்து ஒரு பத்து நாளா போராடிட்டு இருப்பான். ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ்ல ஒருத்தர்கிட்ட கையெழுத்து வாங்கணும், போய் போய் பாக்குறா முடியல. இந்த கன்னிராசி கிட்ட வருவாங்க. அடுத்து பத்து நிமிஷத்துல யாரை பார்க்கணும், எப்படி போனா அந்த இடத்துல வந்துட்டு வேலை நடக்குங்கிறத தெளிவா சொல்லிடுவாங்க. இப்படிப்பட்ட ஆட்கள் நீங்க ஏங்க ஜெயிக்கல, இப்பவும் ஏங்க இப்படியே நிக்கிறீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, திட்டம் போடுங்க, செயல்படுத்துங்க, வெற்றியை கொண்டாடுங்க. நீங்க வெற்றி ஆயிட்டாவே போதுமே, உங்களை பத்து பேரை வந்துட்டு உங்களை பின்தொடர்ந்து வருவான். நீங்க நினைச்ச மாதிரி தான் நடக்குது. எல்லாரும் நல்லா இருக்குன்னு நினைக்கிறீங்க இல்லையா? நீங்க நல்லா இருந்தாவே இப்போதைக்கு நீங்க பத்து பேர் நல்லா வாழ வைக்கிறீங்க அப்படின்னாக்கா, நீங்க நல்லா இருந்துட்டாக்கா நூறு பேர் வாழ்ந்துட்டு போவான். கன்னிராசிக்காரங்களே, இன்னொரு ரிக்வஸ்ட் ஒன்று சொல்லிக்கிறேன். உங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள் மறையறதுக்கு எங்களால் முடிஞ்ச உதவிகள்னு நீங்க எதிர்பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ராசி, நட்சத்திரம், பெயர், உங்களுடைய ஊர், உங்களுடைய குலதெய்வம், உங்களுடைய வேண்டுதல் என்ன. இப்போ ஒருவேளை உங்களுக்கு வந்து ஒரு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கணும் அப்படின்னாக்கா அதை கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. இந்த குறிப்புகளை பயன்படுத்தி நாங்க அனுதினமும் செய்யக்கூடிய பூஜையில உங்களுடைய குலதெய்வத்துக்கும் சேர்த்து பூஜைகள் செய்து உங்களுடைய ராசி நட்சத்திரத்தை குறிப்பிட்டு அதற்கான சிறப்பு வழிபாடோட உங்களுடைய வேண்டுதல் சீக்கிரம் நிறைவேறதுக்கான ஒரு எங்களால் முடிஞ்ச ஒரு பிரார்த்தனையை நாங்கள் வச்சுப்போம். இது நம்பிக்கை இருந்தா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. இதோட உங்களுடைய ஜாதக கட்டத்துல இப்போ சனி பகவான், புதன் பகவான் மற்றும் சூரிய பகவான் உங்க ராசி கட்டத்துல எங்கெங்க இருக்காங்கிறதையுமே பதிவிடுங்க. ஸோ அவங்க இருக்கக்கூடிய இடத்திற்கான பலன்களை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கூட சொல்லிடலாம். இப்போ ஒரு சிலர் சொல்றீங்க பாத்தீங்களா, மா நீ பாட்டுக்கு சொல்லிக்கிட்டே இருக்க, எதுவுமே பலிக்கவே இல்லை அப்படிங்கிறீங்க இல்லையா? இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்லணும்னாக்க, ஒரே நேரத்துல நாலு கிழமை, நேரம், காலம் எல்லாமே சரிவர இருந்து அந்த நேரத்துல கூட ஆயிரம் குழந்தைகள் பிறக்காங்க. ஆயிரம் குழந்தைகளும் ஒரே மாதிரி வாழ்க்கை நிலையை வாழ்றாங்களா? கண்டிப்பா கிடையாது. ஒரு குழந்தை டாக்டர் ஆகலாம், ஒரு ஒரு குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா திருடனா மாறலாம், ஒரு குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் ஆகலாம், ஒரு குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா சொந்தமா வியாபாரம் பண்ணலாம், ஒரு குழந்தை வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிறந்த நேரத்துலயே வந்து பார்த்தீங்கன்னாக்கா உயிரிழந்து போகலாம். இப்படி ஜாதக ரீதியா நிறைய மாற்றங்கள் உண்டு. நம்ம சொல்லக்கூடியது பொது பலன்கள். அதனாலதான் நான் சொல்றேன், உங்களுடைய ஜாதக கட்டத்துல இந்த மூன்று கிரகங்களும் எங்கெங்க இருக்காங்கிறத பார்த்துட்டாவே இப்போ நம்ம சொல்லக்கூடிய பலன்களோட சேர்த்து உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்கான பலன்களையும் சேர்த்து சொல்ல முடியும். சரிங்களா? விருப்பம் இருந்தா உங்களுடைய ஜாதக கட்டத்துல இந்த மூன்று கிரகங்களும் எங்கெங்க இருக்காங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அதற்கான பலன்களை நம்ம சொல்லிடலாம். வாழ்த்துக்களுங்க. வாழ்க வளமுடன். நல்லதே நடக்கட்டும், நல்லது மட்டுமே நடக்கட்டும்.